நண்பர்களே, நேற்று பச்சை சங்கி அப்படிங்கிற பேரில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு முஸ்லீம் மதத்தில் உள்ள ஒரு மத அடிப்படைவாதி ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வைத்திருக்கிற பெண்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அது கவுண்டர் வீடியோவாக நாம் ஒன்று போட்டிருந்தோம். அதில் கமெண்ட்ஸில் போய் செக் பண்ணாக்க நிறைய கமெண்ட்ஸ், முக்கியமாக பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எக்கச்சக்கம். அதில் குறிப்பாக முஸ்லீம் பெயர்களில் உள்ள ஐடிகள்லேருந்து நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ். நான் ஒரு இஸ்லாமியன், நான் ஒரு இஸ்லாமியர், நீங்கள் சொல்கிறது தான் சரி, அவர் தப்பான விஷயத்தை பேசியிருக்காரு அந்த வீடியோவில், நீங்கள் கரெக்டாக கவுண்டர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸை நான் வரவேற்கிறேன். அதே மாதிரி சில நெகட்டிவான கமெண்ட்ஸ், அந்த கமெண்ட்ஸ் நான் வரவேற்கிறேன். அந்த நெகட்டிவான கமெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எப்படி அந்த தனிப்பட்ட ஒருத்தருடைய கருத்தை வந்து இஸ்லாமியனுடைய ரெப்ரஸன்டேட்டிவ் அப்படி எடுத்துப்பீங்க நீ அவரை? அப்படி கிடையாது, இஸ்லாம் மதம் வேற ஒன்று போதிக்குது, அவர் சொல்கிறது கிடையாது, அதை நீங்கள் செக் பண்ணிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்னன்னாக்கா, இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு ஒரு மத அடிப்படைவாதி ஒரு மதத்திலேருந்து வெளியில் வந்து அந்த மதத்தின் குரலாக ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னாக்கா, வெளியில் உள்ள மதங்களை ஃபாலோ பண்ணுறவங்க இருப்பாங்களே. இப்போ எனக்கு மதத்தின் மீதோ கடவுளின் மீதோ ஜாதியின் மீதோ நம்பிக்கை கிடையாதுன்னு வச்சுங்களேன். இந்த மதத்தை வெவ்வேறு மதங்களை ஃபாலோ பண்ணுறவங்கள மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்க என்ன நினைப்பாங்கனாக்கா, அப்போ இஸ்லாம் மதம் இதைத்தான் போதிக்குது, இவரு சொல்கிறதான் சரி, பாருங்க எவ்வளோ பெண்களை வந்து வக்கரமாக பேசுகிறாங்க பாருங்க அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்க. அப்போ கவுண்டர் கொடுக்கணும்ல, யார் கொடுப்பா? என்னை தவிர நீங்களே முதல்ல இதுக்கு வந்து கவுண்டர் கொடுத்துட்டீங்க. அதான் அந்த குறிப்பிட்ட இஸ்லாம் மதத்தில், நான் இஸ்லாம் மதம் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எந்த ஒரு மத அடிப்படைவாதி வந்து இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான விஷயங்களை பேசும்பொழுது அல்லது மனிதத்தன்மையற்ற விஷயங்களை பேசும்பொழுது அந்த மதத்திலேருந்தே வந்து, அதாவது மதத்தின் பெயரை சொல்லி பேசும்பொழுது அந்த மதத்திலேருந்து உள்ளவங்களே வெளியில் வந்து இல்லை இவர் பேசுறது தவறு, இவர் கண்டிக்க வேண்டிய விஷயம், இது யாரும் நம்பாதீங்க, இந்த மதம் இப்படி சொல்லலை, இந்த மதம் சொல்வது வேறு, இப்படி இப்படி சம சமத்துவம்லாம் அந்த மதம் பேசுன்னு சொல்லிட்டு நீங்கள் முன் அந்த அந்த கருத்தை முன் வச்சு அவங்கள நீங்கள் கவுண்டர் கொடுத்துட்டீங்கனாக்கா, நாங்கள் பேசாமல் முன்னாடி முன்னாடி மூடிக்கிட்டு எங்கள் வேலையை பார்க்குறத மூணு கிலோமீட்டர் தாண்டி போயிடுவோமே நாங்கள். எங்களுக்கு வேலைகள் அதிகமாக இருக்குப்பா, அதை விட்டு எதுக்கு இங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க? நீங்கள் யாரும் பேசாத காரணத்தினால் நாங்கள் பேச வேண்டியிருக்கு. அதை நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்கா, இந்த மதத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இந்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது, நீங்கள் இந்த கடவுளை தான் கும்பிடணும், அந்த கடவுளை கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றது யாரும் ரைட்ஸ் கிடையாது. பிடிச்ச கடவுளை கும்பிட்றாங்க, பிடிச்ச மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதுக்குள்ளே யாரும் தலையிட முடியாது. ஆனால் இதெல்லாம் தாண்டி ஒரு சக மனுஷனை சக உசுரை சக உசுரா நினைங்க, சக மனுஷனை சக சக மனுஷன் நினைங்க. அதை தாண்டி ஒரு ஆப்ஜெக்டாவோ அல்லது பிறப்பால் இந்த சாதி அப்படிங்கிறதுனால அப்படி ட்ரீட் பண்ணுவேன், அல்லது பிறப்பால் இந்த பாலினம் அதனால் நான் அவர்களை அப்படித்தான் ட்ரீட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் மதத்தின் பெயரை சொல்லி அதை கொண்டு வந்தீங்கன்னாக்கா, அப்போ இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன். ஸோ அங்கே கண்டிப்பாக ஒரு பெரியாரியவாதியினுடைய குரல் ஒலிக்கும், ஒரு அம்பேத்கரியவாதியினுடைய குரல் ஒலிக்கும், ஒரு மார்க்சியவாதியினுடைய குரல் ஒலிக்கும், அங்கே யூடியூப் புரூட்டஸின் குரல் ஒலிக்கும். அதே மாதிரி நேற்று மாட்டினது மாதிரி இன்னைக்கு ஒரு வெள்ளை சங்கி மாட்டியிருக்குங்க. அப்படியே பச்சை சங்கி நேற்று என்ன பேசுனுச்சோ அதை அப்படியே உள்வாங்கி தன்னுடைய கருத்தாக அந்த வெள்ளை சங்கி பேசிக்கிட்டு இருக்கு. அந்த வெள்ளை சங்கியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இஸ்லாமிய கண்ட்ரிகளிலே முஸ்லிம் பெண்கள் பர்தாவுக்கு கீழே சுடிதார், சுடிதாருக்கு கீழே உள்ளையா உள்ளாடையாக அணிந்து கொள்கிற மேட்ரு தான் இந்த லெக்கின்ஸ். நேரே அல்ல, பர்தா, பர்தாவுக்குள்ள சுடிதார், சுடிதாருக்கு கீழே உள்ளாடையாக அணிந்து கொள்வது தான் லெக்கின்ஸ். மூணாவது Dress உள்ளுக்குள்ள போனால் நம்ம ஊர்ல அது போட்டுட்டு பொண்ணுங்க கலக்கிற கலக்கு பார்க்கணுமே தெய்வமே. இந்த சின்ன சின்ன ஒல்லியான பிள்ளைகள் போட்ட பிரச்சனை கிடையாது. சில சில குண்டு குண்டு அக்காக்கள் போட்டு நடப்பாங்க பாருங்க, பசுமாட்டு கறி வாழை இலையில பொ- பொட்டலம் கட்டி கொண்டு வர்ற மாதிரி இருக்கும்.
இஸ்லாமிய கண்ட்ரியில் உள்ள முஸ்லிம் ஆண்கள் இந்த தௌபுன்னு சொல்லிக்கிற அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, தௌபு தௌபுன்னா அப்படின்னா அந்த அந்த ஷேக்குகள்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த பர்தா மாதிரி, பர்தா பர்தா மாதிரி அந்த தௌபு இந்த தலையிலலாம் டர்பன் மாதிரி போட்டுக்கிட்டு அந்த தௌபு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள பேண்ட்டு ஷர்ட்டு போட்டுக்கிட்டு, அந்த பேண்ட்டு ஷர்ட்டுக்குள்ள இன்னர் வியர்னு சொல்ற அந்த பனியன் சட்டியை போட்டுப்பாங்க.
என்னது தௌபா?
அந்த மூணாவது ஆடையா உள்ளுக்குள்ள போடுற அந்த பனியன் சட்டி இருக்குல்ல, அந்த ஜட்டியை மட்டுமே போட்டுக்கிட்டு ஊர்ல வயல்ல வேலை செய்றாங்க இந்த ஆண்கள். கடவுளே, இதெல்லாம் பார்க்கும்போது பெண்களுக்கு சங்கடப்படாத மனசு. இதெல்லாம் விட ஊர்ல தோப்புல வேலை செய்யும் பொழுது அந்த வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு அல்லது கையிலேயே மடிச்சு கட்டிக்கிட்டு உள்ள ஜட்டி போட்டுக்கலாம் கூட சில நேரத்துல மறந்துடுறான். மறந்துட்டு அதை மடிச்சு கட்டிக்கிட்டு சும்மா டைம் டைம் ஆட்டிக்கிட்டு அவங்க வேலை செய்யறதுக்கே குனிஞ்சுக்கிட்டு அப்போ பெண்கள் பார்க்கும் பொழுது அவங்கள மனசு சங்கடப்படாத மக்களே. ஊர் தெருவில் அப்படி நடந்து போகும் பொழுது அந்த வேட்டியை தொட்ட தெரிய நல்லா ஏக்கி கட்டிக்கிட்டு அந்த பைக்கில் அப்படி காலை தூக்கி போட்டுக்கிட்டு போகும் பொழுது அந்த மக்களுக்கு, அந்த பெண்களுக்கு பார்க்கும் பொழுது மனசு எவ்வளவு சங்கடப்படும் மக்களே. அட இதெல்லாம் விடுங்க, ஒரு கோவிலுக்குள்ள போகும் பொழுது ஆன்மீகமான ஒரு மனநிலையோட பெண்கள் உள்ள போகும் பொழுது கடவுளை தரிசிக்கணுங்கிற மனசோட உள்ள போகும் பொழுது ஒரு பேர் பாடியோட அந்த அர்ச்சகர் நிற்கிறார். ஒரு பேர் பாடி அதை பார்க்கும் பொழுது நல்லா ஒரு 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 பத்து பஜ்ஜை ஒன்னா சேர்த்து கட்டின நூல் வச்சு கட்டினது மாதிரியே ஒரு இருக்கும், ஒரு உருவம் இருக்கும். அப்படியாப்பட்ட உருவத்தை நீங்க பேர் பாடியோட பார்க்கும்போது டிரான்ஸ்பரண்டா கீழே ஒரு வேட்டி, அந்த வேட்டியை நீங்க விளக்கி பார்க்கன்ற அவசியமே இல்லை, நேரடியாக பார்த்தாலும் உள்ள என்ன இருக்குன்றது தெரியும். இதை பார்க்கும் பொழுது பெண்களுக்கு மனசு சங்கடப்படாதா மக்களே? ஆனா இதை கூட விடுங்க, டிரைவர் டெய்லி பஸ்ஸு லாரி ஓட்டுற டிரைவர், அந்த பஸ்ஸில் எவ்வளவு பெண்கள் பயணிப்பாங்க, வேலைக்கு போகிற பெண்கள், சும்மா போயிட்டு வர்ற பெண்கள், அல்லது காலேஜுக்கு போகிற இளம் வயது பெண்கள் போயிட்டு வர்ற அந்த பஸ்ஸில் அந்த டிரைவரு புழுக்கம் தாங்க முடியாம சட்டையை அப்படி பட்டனெல்லாம் கழட்டி விட்டு அப்படி ரஜினி கணக்கா பட்டனை அந்த சட்டையை ரெண்டு அப்படி விளக்கி விட்டு அப்படி ஷேரிங்கை பிடிச்சி ஓட்டுறப்ப அந்த பெண்களுக்கு மனசு சங்கடப்படாத மக்களே.
ஆனால் இது கூட பரவாயில்ல, அதே பஸ்ஸில் மே மாதம் பார்த்தீங்கன்னா இன்னமும் வெயில் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த சட்டையை அவுத்து போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் பனியனையும் அவுத்து போட்டு அந்த வண்டி ஓட்டுற போது அங்கே உள்ள பெண்களுக்கு மனசு சங்கடப்படாதா? ஆனால் இது கூட பரவாயில்ல, ஜூன் ஜூலை
ஏ இருப்பா இருப்பா, என்ன குறைச்சிக்கிட்டே போற?
இல்லை அதுக்கு மேலே கழட்ட மாட்டேன், கவலைப்படாத.
என்ன இயல்பு தானே, இயல்பு தானே அது.
சரி, எப்போ இயல்புன்னு தெரியுது இல்லை? அப்போ இயல்புன்னு தெரியுதுல்ல உங்களுக்கு?
ஆ
அதாவது இப்படியாப்பட்ட புழுக்கமான இடத்துல என்ன மாதிரி ட்ரெஸ் அணியணும் அப்படிங்கிறது ஆண்கள் அணியும் பொழுது உங்களுக்கு இயல்புன்னு தெரியுது. இப்போ போட்டிருக்காங்க ஒரு டிரான்ஸ்பரண்டாக ட்ரெஸ் போட்டிருக்காங்கனாக்கா, ஆமாம், அங்கே உள்ள அந்த அர்ச்சனை வேலைகள்லாம் செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து உள்ள ரொம்ப புழுக்கமாக இருக்கும், உள்ள ஏசிலாம் இருக்காது இல்லைங்களா, அதனால டிரான்ஸ்பரண்டாக ஏதாவது ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி லாரி ஓட்டும் போது பஸ் ஓட்டும் பொழுது ரொம்ப புழுக்கமாக இருக்கும் சில நேரத்தில். அப்போ சட்டையை அப்படி கழட்டி விட்டுப்பாங்க, சட்டையை கழட்டி கூட பின்னாடி மாட்டிப்பாங்க. சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் பனியன் இருக்கும், அந்த பனியனை விட கழட்டி கூட லாரிலாம் ஓட்டுவாங்க. ஏன்னா இது அவங்களுக்கு கம்ஃபர்டபுள். ஊரில் வேலை செய்கிறாங்க வயலில் அப்படின்னா ஜட்டி போட்டு தான் வேலை செய்வாங்க, அதுதான் அவங்களுக்கு கம்ஃபர்டபுள். அங்கே போய் நல்ல வெள்ளைன்னு சொல்லியுமா ஐயா சொல்கிறது மாதிரி முழு கவர் அந்த தவு மாதிரி போட்டுலாம் வேலை செய்ய முடியாது. இப்போ வேட்டி கையிலெல்லாம் மடிச்சு கட்டிக்கிட்டு தான் மம்பட்டி பிடிச்சி கொத்துறது, அதெல்லாம் அப்படி தான் வேலை பார்க்க முடியும். ஒரு மரத்தில் ஏறாருனாக்கா வேட்டி கையில இருந்தா எடுத்து அப்படியே தார்ப்பா கட்டிக்கிட்டு அப்படி தான் ஏற முடியும். அதே மாதிரி இதெல்லாம் இயல்புன்னு சொல்றீங்களா, தெரியுது இல்லை, இயல்புன்னு தெரியுதுல்லடா. அப்போ அதே மாதிரி தான் பெண்களுக்கும்பா. இப்போ பெண்களுக்கு அவங்களுக்கு என்ன இயல்பா இந்த உடையை தான் நான் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்களோ அதை அவங்க போடுறாங்க. அதில் உனக்கு என்ன பிரச்சனை மானான்னு நான் கேட்குறேன். உன்னை யாராவது சொல்கிறாங்களா, ஏப்பா டிரைவர் என்னப்பா இது, இந்த பொம்பளை பிள்ளைலாம் அவ்வளோ நிற்கிது, என்னன்னு சட்டையெல்லாம் கழட்டி போட்டு வண்டி ஓட்டுற நீ, சட்டை பட்டனெல்லாம் ஊற்று விட்டுருக்க, தொப்பெல்லாம் அப்படியே தெரியுது, கிளீவேஜ் வேறு தெரியுது, சட்டை போடுப்பா. ஒரு நாலு பொம்பளை பிள்ளை வர இடத்துல எப்படியா ட்ரெஸ் போட்டு போகிற? யாராவது ஒரு பொம்பளை பிள்ளை வந்து கேட்டிருக்காங்க உங்ககிட்ட? அல்லது வயலில் வேலை செய்யும் என்ன அப்படி சட்டையை போட்டு வேலை செய்கிறேன், நாலு பொம்பளை பிள்ளை வந்து அங்கே பாருங்க நாற்று நடுறது வந்திருக்காங்க, களை எடுக்கிறது வந்திருக்காங்க பெண்கள்லாம், இப்படியா ஜட்டியோட வேலை செய்யவா, அறிவு கிட்ட நாய் உனக்கு அறிவு இல்லை அப்படின்னு என்னைக்காவது ஒரு ஆணை பார்த்து ஒரு பெண் கேட்டிருக்காங்களா? ஏன் ஊர் தெருவுள்ள தான் நடக்கிற, எதுக்கு இப்படி வேட்டியை கையில எப்படி இப்படி எதுக்கு இப்படி மடிச்சு கட்டியிருக்க நீ தொடர்ந்துருக்கிற அளவுக்கு? இப்போ எங்கே போனா போருக்கா போற, நீ வீட்டுக்கு தானே போற, எது இறக்குறான் முதல்ல பாரதேச நாய் அப்படின்னு என்னைக்காவது ஒரு பெண் வந்து ஒரு ஆணை பார்த்து கேட்டிருக்காங்களா? இல்லை கோவிலுக்குள்ளே போகும் பொழுது ஏன் என்னைய ஒரு ஆன்மீகமாக ஒரு மனசு அப்படியே ஒன்றிணைத்து கடவுளை நாங்கள் வழிபடுவதற்காக வந்திருக்கோம், இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பேர் பாடியோட அப்படி நிற்கிறீங்களே, ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு கையில் ஒரு வேட்டி வேற கட்டியிருக்கீங்க, அந்த வேட்டி மறைக்கிறதுக்குன்னு வேற சொல்றீங்க, அதுதான் பயங்கர காமெடியாக இருக்கு அப்படின்னு என்னைக்காவது ஒரு பெண் உள்ள ஒரு அர்ச்சகரை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்களா? இல்லை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு புரியும், அது உங்களுக்கு கம்ஃபர்டபுள், அந்த வேலைக்கு தகுந்த கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் அவங்க போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது இல்லை. இதுதானப்பா இயல்பு. அது எதுக்கு பெண்ணை நோக்கி மட்டுமே நீ லெகின்ஸ் போடுற எங்களுக்கு வந்து மூடாகுது, நீ வந்து ஸ்கர்ட்டு போடுற, டிஷர்ட் போடுற, நீ அது போடுற இது போடுற, அதனால தான் வந்து கற்பழிப்புகள் நடக்குது. இந்த கற்பழிப்புங்கிற வார்த்தைலாம் உடன்பாடு கிடையாது. நிறைய பேருக்கு புரியணுங்க தான் அந்த வார்த்தை ஃப்ளோவில் பயன்படுத்துறேன். பெண்கள்கிட்ட மட்டுமே ஏன் கொண்டு போய் வைக்கிறத?
இந்த மாதிரி ஏதாவது புறம்போக்குத்தனமாக பேசிட்டு போங்கன்னு வச்சுங்களேன், சில நேரங்களில் அந்த மதத்தின் பெயரை சொல்லி உள்ளே கொண்டு வருவாங்க. இந்த மதம் இதைத்தான் சொல்லுகிறது, இந்த மதம் அதைத்தான் சொல்லுகிறது, பாருங்கள் பெண்களை நாங்கள் பாதுகாக்கிறோம், நாங்கள் வந்து பத்திரமா அப்படியே வந்து பொட்டிகளை போட்டு பூட்டி வைப்போம், நாங்கள் அப்படியே அரவணைப்பாக அப்படியே அரணாக நின்று பாதுகாப்போம் அப்படின்லாம் கூவிக்கிட்டு வருவாங்க. மதத்தின் பெயரை சொல்லி நிறைய பேர் வருவாங்க. அதனால் மத போதகர் அப்படிங்கிற பேரில் கூட வருவாங்க. அதெல்லாம் நம்பிக்கிட்டு தலையிலே ஆட்டிக்கிட்டு அப்படியே இருக்காதீங்க. இப்படி ஏதாவது சக உசுர உசுரா நினைக்காம, சக மனுஷிய மனுஷியா நினைக்காம ஒரு ஆப்ஜெக்டாகவும் ஏதோ பாதுகாக்க வேண்டிய ஒரு பெட்டகமாகவும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வார்த்தைகளை பயன்படுத்திட்டு பெண் அடிமைத்தனமாக பிற்போக்குத்தனமாக ஏதாவது வந்தானாக்கா பேத்து எடுத்து அனுப்புங்க. மண்டையை மண்டை அடிச்சு உள்ளே உட்காராதீங்க, கை தட்டி விசில்லாம் அடிக்காதீங்க.
பச்சை பச்சையா பேசுறேனா? கோபமா இருக்கா? இல்லையே. சிலதெல்லாம் இப்படி புட்டு புட்டு வச்சாதான் விளங்கும். பட்டும் படாம சொன்னாக்கா கிளவுஸ் போட்டு கை கழுவுன மாதிரி இருக்கும். கையில அழுக்கும் போகாது, தண்ணியும் வேஸ்ட் ஆகும்.
என்ன ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்டான வேட்டி கட்டியிருக்காரு, உள்ள உள்ளதெல்லாம் தெரியுது, தொடக்கி மேலே வேட்டி கட்டியிருக்காரு, டொயின் டொயினை போட்டு ஆட்டிட்டு இருக்காப்ல அப்படின்னு ரொம்ப பச்சை பச்சையாக பேசுகிறேன்னா, பச்சை பச்சையாக பேசுறது இல்லை. இந்த மாதிரி பேசுகிறவங்கள பச்சை பச்சையாக கேட்டால் தான் அவங்களுக்கு புரியும். சில நேரங்களில் புட்டு புட்டு தான் வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம செருப்பு போட்டுட்டு ரோட்டில் நடக்கிறோம், நல்லா சாணி, எருவு மாட்டு சாணி காலை கொண்டு போய் வச்சிட்டோம், செருப்போட கொண்டு போய் வச்சிட்டோம், அந்த செருப்பு முழுக்க சாணி ஆயிடுது. இப்போ செருப்பில் உள்ள சாணியை கழுவணும் அப்படிங்கிறதுக்காக செருப்பை கழட்டி போட்டுட்டு காலை கொண்டு போய் தண்ணியில் கழுவணும்னா எப்படி செருப்பில் உள்ள சாணி போகும்? ஏப்பா எப்படிப்பா செருப்பில் உள்ள சாணி போகும்? என்ன பண்ணுறது செருப்பில் உள்ள சாணி போகணும்னா?
ஏய் என்னப்பா செருப்பை கழுவணும்?
அந்த செருப்பை தான் இப்போ நான் கழுவிட்டு இருக்கேன்.
ஏய் நீ என்னப்பா செருப்பு செருப்புன்னு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற?
இல்லை, இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு அந்த மாதிரி உதாரணங்கள் போதும்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் மொபைல் யூஸ் பண்றாங்களே, எல்லாரும் வாட்ஸ்அப் யூஸ் பண்றாங்களே, எல்லாரும் Facebook யூஸ் பண்றாங்களே, எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடுறாங்களே, எல்லாரும் பிராய்லர் சாப்பிடுறாங்களே, எல்லாரும் பண்றதை பார்த்து நீ பண்ணா உன் குடும்பம் பண்ணாக்கா அவங்க போற வழியிலும் இதுங்களும் போவாங்க.
இது எங்கேயோ கேட்ட குரலாக இருக்குமே உங்களுக்கு.
பெண் Facebookல இருப்பாளேயானால் நல்லா புரிஞ்சுக்கங்க, அவள் ஏற்கனவே விபச்சாரம் செய்து விட்டாள் அல்லது வருங்காலத்தில் விபச்சாரம் செய்ய போகிறாள்.
இப்போ தெரியுதுங்களா? இந்த மதத்தின் பெயரை சொல்லி சில மத அடிப்படைவாத கும்பல்கள் நேராக பெண்கள்கிட்ட தான் வருவாங்க. Facebook யூஸ் பண்ணக்கூடாது பெண்கள், வாட்ஸ்அப் யூஸ் பண்ணக்கூடாது, அவங்க யூஸ் பண்ணுவாங்க, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, ஐயோ போச்சு போச்சு போச்சு, பூரா அந்த விக்டிம் பிளேமிங் விக்டிம் ஷேமிங் பண்ணுற குரூப் இதெல்லாம். பெண்கள் இந்த மாதிரி ஆடை அணியிறது தான்ப்பா இது எல்லாமே நடக்குது. பெண்கள் Facebook யூஸ் பண்ணுறதுனால தான்ப்பா இதெல்லாம் நடக்குது. பெண்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறதுனால மட்டும்தான்ப்பா இதெல்லாம் நடக்குது. பூரா இந்த கும்பல் தான். இது நம்ம இந்த பச்சை சங்கி வீடியோவிலே நிறைய இதை பற்றி பேசிட்டோம், திரும்ப பேச ரிப்பீட்டடாக இருக்கும். ஒருவேளை இதுக்கு உங்களுக்கு ஏதாவது தேவைப்படும் விடைகள் ஆன்சர்கள் தேவைப்படுது அப்படின்னாக்கா நீங்கள் பச்சை சங்கி வீடியோவே பாருங்கள், அதில் டீட்டெயிலாகவே இருக்குது. நான் எண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த லிங்கை போடுறேன்.
பைபிள் மிக தெளிவாக சொல்கிறது அன்பார்ந்தவர்களே. மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனம் சொல்கிறது, இடுக்கமான வாயில் வழியாக நுழையுங்கள், அது வாழ்வுக்கு செல்லும். எல்லாரும் போகின்ற அகலமான வழி நீ போனாக்கா அது அழிவுக்கு செல்லும். ஜாகிரதை.
பெரியார் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார் மக்களே, பெண்ணின் அடிமை நாள் பக்கத்தில் முப்பத்தி மூன்றாவது பக்கத்தில் இரண்டாவது பாராகிராஃபில் நான்காவது வரியில் எட்டாவது எழுத்தில் சொல்லுகிறார், அறிவியலின் வழி செல்லுங்கள் என்று பெரியார் சொல்லுகிறார், பகுத்தறிவின் வழி செல்லுங்கள் என்று பெரியார் சொல்லுகிறார். அப்படி போனீங்கன்னாக்கா அது உங்களை வேற இடத்துக்கு இட்டு செல்லும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி பேத்தனமாக பிற்போக்குத்தனமாக பேசுகிற வழி போனீங்கன்னாக்கா பேங்க் அக்கௌண்ட் கூட மிஞ்சாதுன்னு பெரியார் சொல்றாரு. இப்போ எனக்கு இதில் என்ன ஒரு பெரிய அச்சம் அப்படின்னாக்கா, இது ஏதோ ஒரு ஒன் டு ஒன் கான்வர்சேஷன் இல்லை. அந்த மத போதகர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டும் அழைத்து இந்த மாதிரி விஷயங்களை பேசலை. ஒரு பெரிய கூட்டத்தின் மத்தியில் அந்த மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க இப்போ இந்த மத போதகரை பெரிய ஒரு ஒரு கிட்டத்தட்ட கடவுளுக்கு நிகராக வச்சுருப்பாங்க அவரை. இப்போ கடவுள் அப்படிங்கிறது என்ன சொன்னாலும் நம்ம கேட்கணும், கடவுள் சொல்கிறது அப்படிங்கிறப்ப அந்த கடவுளை அந்த மதத்தை போதிக்கிறவர் அப்படின்னா கடவுளுக்கு நிகராக சொல்கிறார். அவருடைய பேச்சை அப்படியே நம்ம கேட்கணும், அது கடவுளுடைய வாக்கு அப்படின்னு நம்பக்கூடிய இடத்துல அவர் இருக்காரு. இந்த மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க எல்லாருமே ஒரு கடவுளுக்கு நிகராக வச்சிருப்பாங்க. அப்போ இவர் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுற கூட்டம் உட்காந்துருக்கும் இங்கே. இவ்வளோ பேருக்கு மத்தியில் அப்படி பெண் அடிமைத்தனமாக பெண்களுக்கு எதிரான விஷயங்களை பிற்போக்குத்தனமான விஷயங்களை அப்படி பேசுறாரு அப்படின்னாக்கா அந்த கூட்டத்தில் உள்ளவங்க கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் அதை அப்படியே நம்புறவங்களா இருப்பாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டில் போயிட்டு பெண்களை ஏகப்பட்ட டார்ச்சர் பண்ணுவாங்க. குழந்தைகளை, மனைவியை, அக்காவை, தங்கச்சியை, ஏன் இப்போ இந்த மாதிரி ட்ரெஸ் போடுற அந்த மாதிரி ட்ரெஸ் போடுறேன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒழுங்காக படிக்க விட மாட்டாங்க, பிற்போக்குத்தனமாக இருப்பாங்க. அரசாங்கம் என்ன பண்ணுது, பெண்களை எப்படியாவது படிக்க வைக்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட திட்டங்களை பண்ணியிருக்காங்க. திராவிட அரசுல இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி உள்ள ஏ காமராசர் அவர்களாக இருக்கட்டும், ஏகப்பட்ட திட்டம், கல்வியின் சார்ந்து ஏகப்பட்ட திட்டங்கள். அதுவும் குறிப்பாக பெண்களை ஸ்கூலில் கொண்டாந்து உட்கார வைக்கணும்னா வயசுக்கு வந்தோடனே கல்யாணம் கொடுத்துருவாங்க ஊர்லலாம், கிராமத்துலலாம். அதனால் அதுலேருந்து முதல்ல அந்த பெண்களை எப்படியாவது விடுதலை பண்ணி அதை வந்து படித்து ஒரு டிகிரி வாங்க வைக்கணும், வேலைக்கு போக வைக்கணும் அப்படிங்கிறது ஏகப்பட்ட திட்டங்கள். ஏன் இப்போ கூட இப்போ வந்திருக்கிற திமுக அரசு கூட பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் அப்படிங்கிறது அதில் ஒரு கட்டம் தான். அதாவது இலவச பஸ் பாஸ் இல்லை, டிக்கெட் ஃப்ரீ அப்படிங்கிறது. ஏன்னா கல்யாணம் வயசுக்கு வந்து கல்யாணம் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக இலவச பஸ் பாஸ், ஸ்கூலுக்கு வாங்க, ஸ்கூல் பஸ் இல்லையா வாங்க பஸ் பாஸ் கொடுக்குறேன், பஸ்ஸே இல்லையா சைக்கிள் கொடுக்குறேன் வாங்க, அடுத்து லேப்டாப்பு என்ன வேணுமோ எல்லாரும் கொடுத்து இந்த பெண்களை எப்படியாவது கல்வியில் கொண்டாந்து உட்கார வைக்கணும், அடுத்து வேலைக்கு அனுப்பணும், அவங்கள சுயமாக தன்னுடைய காலில் நிற்க வைக்கணும். யாரும் நம்பக்கூடாது, அப்பாவையோ அண்ணனையோ தம்பியோ கணவரையோ யாரையும் நம்பாமல் சுயமாக படித்து சுயமாக சம்பாதிச்சு தன்னுடைய சம்பாத்தியத்தில் இந்த பொண்ணு சுயமாக தன்னுடைய காலில் நிற்கணும். அப்போ தான் அதுக்கு ஒரு கிரிப்பு இருக்கும், அப்போ தான் ஒரு சுயமரியாதை இருக்கும். அப்படிங்கிற அந்த அரசு அவ்வளோ திட்டங்கள் போடுது. நீங்கள் மதத்தின் பெயரை சொல்லிக்கிட்டு அவ்வளோ கூட்டத்தை உட்கார வச்சுக்கிட்டு பிற்போக்குத்தனமாக பெண்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க நினச்சிங்களா? ம் இப்போ என்ன பண்ணணும்னாக்கா இந்த மதத்தில் உள்ளவங்களே வெளில வந்து பேசணும், இவர் பேசுகிறது தப்புன்னு சொல்லி இந்த மதத்தில் உள்ளவங்களே வந்து பேசணும். அப்படி பேசணும்னாக்கா சாரி கைஸ், கமெண்ட்டில் வந்து இவர் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது, இவர் எங்கள் மதத்தில் வந்து நல்ல மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் வந்து பேசுங்க. நீங்கள் பேசலைனாக்கா கவுண்டர் டைலாக் நாங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். That's it. ம் எனக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெண் ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. நம்முடைய டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும் பாருங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க. அப்புறம் நான் கால் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, அவங்க ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பெண். அவங்க ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அவங்க படித்து டிகிரி இங்கே சென்னையில் படிச்சிருக்காங்க போட்டு படித்து டிகிரி வாங்கி ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கணவன் வீட்டில் கொஞ்சம் கொடுமைகள் போல் இருக்கு அந்த பொண்ணுக்கு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வேலைக்கு போகக்கூடாது, வீட்டிலே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சில பல கொடுமைகள் நடந்திருக்கும் போல் இருக்கு. அந்த பொண்ணு அவங்க அம்மா இல்லை, அப்பா தான் வளர்த்துருக்காரு. இவங்க வீட்டில் அந்த கணவர் அடிச்சுட்டு போட்டார் போல் இருக்கு.
அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்பா வீட்டில் போனால் அப்பா கேட்டிருக்காரு, நீ புருஷன் பேச்சு கிட்ட அங்கேயே இருக்க வேண்டியதானே, ஒரு பெண் என்றால் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும், பெண் என்பது எப்படி தெரியுமா நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல டைலாக்களை அவுத்து விட்டுருக்காப்புல. நம்ம படையப்பா படத்தில் ரஜினிகாந்த் பேசுவாப்புல இல்லை, ஓ ஒரு பொண்ணோட அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி பேசல. அந்த மாதிரி டைலாக்லாம் பல டைலாக்களை பேசி, பொண்ணு அப்படி தான் இருக்கணுமா, நீ என்ன இப்படி இப்படி இருந்து அடிச்சு ஓடி வந்துருவியா, அடியை வாங்கிட்டு அங்கேயே தான் இருக்கணும், உனக்கு தெரியாதா எத்தனை கூட்டம் நான் கூட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி பல டைலாக்ல பேசியிருக்காரு. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெண் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குது, அதனால இதை எங்கேயாவது என் பேரை வெளிப்படுத்திடாதீங்க, இந்த விஷயத்தை மட்டும் எங்கேயாவது அட்ரஸ் பண்ணிடுங்க, ஏன்னா இதே மாதிரி பல அப்பாக்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த பெண்ணுடைய ஞாபகம் தான் வந்துச்சு. ஸோ ஒருவேளை அந்த அப்பா இந்த கூட்டத்தில் கூட உட்காந்துருக்கலாம், இந்த மடத்தனமாக அந்த பேத்தனமாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, இந்த பேச்சு கேட்டுவிட்டு அந்த பொண்ணுக்கு அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருந்துருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், வீட்டில் உள்ள பெற்றோர்கள் இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்காதீங்க. அவனை பேசுனாங்கனாக்கா தயவு செய்து கூட்டுறது கிட்டுறது ஏதாவது இருக்கும் பாருங்கள், அதுவும் கூட திரும்ப வாங்கிக்கலாம், கொஞ்சம் காசு கம்மியாக தான் இருக்கும் அதெல்லாம். ஆ முயற்சி பண்ணுங்கள்.